எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை அவமானப்படுத்தும் கணவரை கூட மனைவியும் கூட வசியப்படுத்தலாம். தினந்தோறும் இதை மாங்கல்யத்தில் வையுங்கள், நெற்றியிலும் இடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் சமீப காலமாக இந்த மாதிரி வீடியோ போட ஆரம்பித்த உடனே எனக்கு நிறைய கமெண்ட்ஸு, எனக்கு இன்னும் இன்னுமே இதே மாதிரி எனக்கு வீடியோஸ் போடுங்கம்மா, எங்களுக்கு என் மனைவி கூட இப்படி செய்கிறாங்க, என் கணவர் இப்படி செய்கிறாரு. இப்போது உங்களை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெண்கள் எப்போ எந்த இது பாரதி கண்ட புதுமை பெண் பாதி நமக்கு உரிமை அப்படின்னா கூட நம்மளுக்கு கல்யாணம்னு ஆன பிற்பாடு கணவர் வீட்டில் வந்து வாழறது தான் முறையாக இருக்குது. அந்த இடத்துல நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நம்ம கணவர் வீடு கணவர் வீடே கதின்னு இருக்கிற பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்தாதீங்க. இந்த அவமானப்படுத்துறதுன்னா எந்த மாதிரின்னா, நீ ஒன்றுத்துக்கும் புண்ணியம் கிடையாது, நீ ஒன்றுத்துக்கும் வேஸ்ட்டு, நீ வந்து வீட்டிலே இருக்கிற, சும்மா தானே இருக்கிற, அந்த வார்த்தை எப்பவுமே பயன்படுத்தாதீங்க. ஒரு நாள் நீங்கள் வீட்டில் இருந்து பாருங்கள். ஆண்களுக்கு சொல்கிறேன், அதுலேயும் நீங்கள் வந்து இல்லைம்மா எங்கள் வீட்டு மனைவிகளை பற்றி உங்களுக்கு தெரியாதுன்றவங்களுக்கு சரி ஓகே, அதையும் நான் புரிஞ்சுப்பேன். அந்த மாதிரி கணவரை அவமானப்படுத்துவாங்க சில பேர். மனைவிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எதுக்கும் லாக்கி கிடையாது, நீங்கள் அப்படி நீங்கள் இப்படி அப்படின்ற மாதிரி அவமான பேசும்பொழுதே நீங்கள் ஒரு ஒன்றுத்துக்கும் புரோசனம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவமானப்படுத்துவாங்க. இது ஒரு விஷயம். இது இல்லாமல் கணவன் மனைவி ஒரு வண்டியில் ரெண்டு சக்கரமும் சரியாக இருந்தால் தாங்க ஒரு நேரத்தில் இழுத்துட்டு போக முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை இழுக்க முடியலன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு வண்டி அதில் நொண்டியாக இருந்தால், ஒரு ஒரு டயரு ஒரு சக்கரம் நம்மளுக்கு இதுவாக இருந்தால் கூட அது வந்து வண்டி இழுத்துட்டு போகிறது கஷ்டம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு கல்யாணம்னு ஆகி ஒரு குழந்தையே பெற்றுட்ட பிற்பாடு அதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை இதுதான் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு போகிறது தான் நல்லது. நம்ம க அவர் அப்படி தான் அப்படின்ற ஒரு வாழ்க்கையும் அவள் அப்படிதான்ற ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்துட்டாலே நம்ம நல்லா இருப்போம். சரி, இதுக்கு மேலே நான் அட்வைஸ் பண்ணுறதுக்கு விரும்பலை. ரெண்டாவது, நிறைய நான் என் என்னுடைய லைஃப்பில் நான் வந்து நிறைய பார்த்துருக்கேன். அதையும் என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். விட்டு கொடுத்தோர் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர் விட்டு கொடுத்ததில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த விட்டு கொடுத்ததை யார் வேணாலும் இருக்கட்டுங்க, இதில் ஈகோ பார்க்காதீங்க. நம்மளே விட்டு கொடுத்ததா இருக்கட்டும், கணவரே விட்டு கொடுத்ததா இருக்கட்டும், மனைவியே விட்டு கொடுத்தவங்களா இருக்கட்டும், குடும்பம் நல்லா சுமூகமாக போகுது, நாலு பேர் பேசுகிற அளவுக்கு நம்ம குடும்பம் இல்லைன்றதே நல்லாயிருக்கும். சரி, இப்போ இதை மாங்கல்யத்தில் பூசிவாங்க அப்படின்றேன் இல்லைங்களா? அது என்னென்னா, இப்போ ஒரு டப்பா ஒரு குங்குமம் வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் நம்ம அந்த குங்குமத்தை தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு எப்போவுமே நெய் தீபம், நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வச்சு எந்த ஒரு வே எந்த ஒரு வழிபாடு எந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செஞ்சாலும் இதை நீங்கள் எப்போ செய்யணும் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் செய்யுங்க. மாலை நேரத்தில் அஷ்டமி நவமினா இல்லாத நாளாக பார்த்து, உங்களுக்கு இது அஷ்டமி எனக்கு ஓகேம்மா, சில பேர் வேண்டி எனக்கு அஷ்டமி ஓகே, ஏன்னா கிருஷ்ணர் பிறந்த அன்னைக்கு அஷ்டமி அப்படின்றதுனால அஷ்டமியை சில பேருக்கு பிடிக்கும். அந்த நேரம் உங்களுக்கு எது நல்ல நேரம்னு தே தோணுதோ அந்த நேரத்தில் இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒரு டப்பாவில் குங்குமம் எடுத்துக்கோங்க. அந்த குங்குமத்தில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க, அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இது மூணு முக்கியமாக இருக்கணும். அந்த நெய் தீபம் என்பது மண் அகல் விளக்கில் ஏற்றி வச்சிடலாம். ஒரிஜினல் நெய்யாக இருக்கட்டும், நீங்கள் உணவுக்கு எந்த நெய் எடுத்துக்கிறீங்களோ அந்த நெய்யாக தான் இருக்கணும். நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உக்காந்துக்கிட்டு சம்மணம் விட்டு கீழே உக்காந்துக்கோங்க. இந்த குங்குமம் சொன்ன இல்லைங்களா, அந்த டப்பாவில் அந்த டப்பாவில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா உங்கள் கணவர் பெயர். அப்போ நீங்கள் உங்களுக்கு மனைவி வேணும், மனைவி நான் நான் என் வசமாக்கணும்னா மனைவி பெயர். அந்த அஞ்சு கிராம்பையும் ஒன்று ஒன்றா கையில் வச்சுக்கிட்டு நல்லா உருட்டணும். கையில் நல்லா வந்து இந்த ரெண்டு அந்த நம்ம ஆட்காட்டி விரலுக்கும் அந்த கட்டை விரலும் சேர்ந்து நல்லா உருவேத்துறதுன்னு சொல்லுவாங்க, அது பேர். அந்த எப்படி உருவேத்துறதுன்னா, மணி எப்படி நம்ம உருட்டி உருட்டி மணியை நம்ம எப்படி ஒரு நம்ம அவங்களுடைய பெயரை சாமி பெயரை உச்சரிக்கிறோமோ அந்த மாதிரி நீங்கள் இந்த கிராம்பை ஒன்று ஒன்றா அந்த கையில் எடுத்து உங்கள் கணவர் பெயரை ஒரு நூற்றி ஒரு முறை சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். கணக்குன்னெலாம் கிடையாது, நீங்கள் எவ்வளோ நேரம் உங்களால் சொல்ல முடியுமோ என்னிடம் வசியமாக வேண்டும். இந்த ஒரு ஒரு கிராம்புக்கும் உங்கள் கணவர் பெயர் சொல்லி என்னிடம் வசியமாக வேண்டும். அஞ்சு கிராம்பு போட்டுடுறோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஏலக்காய்க்கும் ஒரு ஒரு தரம் சொல்லணும். ஒரு ஏலக்காய்க்கு ஒரு தரம், இன்னொரு ஏலக்காய்க்கு ஒரு தரம்னு என் மனைவி என்னிடம் வசியமாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஏலக்காயை அப்படியே முழுசாவே போட்டுருங்க. நான் சொல்கிற பொருள் அத்தனையுமே வசியமாக்கவே கூடிய பொருள். இதெல்லாம் எளிதாக நம்மளே செஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் தூள் பண்ணி அதையும் அந்த குங்குமத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு இது எல்லாம் நல்லா கலந்து வச்சுக்கிட்டு கையில் அந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிட்டு, எனக்கும் என் கணவருக்குள்ளும் சண்டை வரக்கூடாது, எங்கள் எங்களுக்குள்ளே யாராவது இந்த மாதிரி என்னை சண்டை மூட்டி என்னையும் என் கணவரையும் பிரிக்க பார்க்குறாங்க அப்படிலாம் இருக்கக்கூடாது, அவர் என்னோட வசியமாக இருக்க வேண்டும்னு ஒரு பத்து முறை பதினோரு முறை திரும்ப திரும்ப அந்த குங்குமத்தை கையில் வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். இதை எடுத்து பூஜை அறையில் வச்சுருங்க. இது நீங்கள் நினைப்பீங்க, எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் இருக்காங்கம்மா பார்த்துருவாங்கம்மா, மாம் என்ன யாராவது இருக்கிறாங்கன்னா யார் உங்களுக்கு இப்போ பிரச்சனை பண்ணி கதை வளர்த்துறாங்கன்னா அவங்களே அந்த வீட்டில் இருக்கிறாங்க பார்த்துருவாங்கன்னு நினச்சிங்கன்னா அதை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா பூ உங்களுடைய கபோர்டில் கூட வச்சுக்கோங்க. உங்களுடைய புடவைகள்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, திருமண பட்டு புடவை இருந்தால் கூட அந்த புடவைக்கு நடுவில் வச்சுருங்க. உங்கள் கணவர் ட்ரெஸ்ஸு எப்படி நம்ம அதெல்லாம் லா கடைசி வரைக்கும் அதெல்லாம் நம்ம தூக்கி போட மாட்டோம், யாருக்கும் கொடுக்க மாட்டோம். அதை ரெண்டுத்தையும் இணைச்சி வச்சு அது நடுவில் இந்த குங்கும டப்பா வச்சுக்கின்னு அந்த குங்குமத்தை எடுத்து நெத்திக்கிட்டுக்கோங்க. அந்த குங்குமத்தை எடுத்து உங்களுடைய மாங்கல்யத்தில் வச்சுக்கிட்டே வாங்க.
வசியமாக வேண்டும், வசியமாக வேண்டும், என்னிடம் வசியமாக வேண்டும். இந்த ஒரு வார்த்தையை திரும்ப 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 நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ சொல்ல சொல்ல, நான் அவருடன் இவ்வளோ அந்யோன்யமாக ஒற்றுமையாக நான் இருக்கிறேன், என் கணவருடன் நான் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு இருக்காது. நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு செஞ்சு தான் அந்த கணவரையோ மனைவியோ வசியமாக்கி வச்சிருக்கிறது. நம்மளுக்கு தெரியறதில்ல. அவங்க பாரு, அவங்க கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புடவைய முந்தாணி இடுப்பில் நம்ம சொருவுறோம் பாருங்கள், அதில் ஒரு முடிச்சை போடும் பொழுதே அந்த முடிச்சில் என் கணவரை நான் முடிச்சு போட்டு இடுப்பில் செருகி சொருகி, அதுக்காக வந்து நம்ம அவர் அடிமையாக அடு நடத்துகிறோன்னு அர்த்தம் கிடையாது. அவர் என்னிடம் அன்பாக இருக்க வேண்டும்ன்றதுக்கான அர்த்தம் தான் அது. நம்ம வந்து அடிமையாக ஆக்கி அவங்க மேலே ஏறி நின்று நம்ம என்னத்தை சுகத்தை அனுபவிக்க போகிறோம்? ஒன்றும் கிடையாது. யாரும் போகும்பொழுது எதுவுமே எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. நமக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம போ நம்ம என்னைக்கா இருந்தாலும் நம்ம வெறுங்கையோடு தான் போக போகிறோன்ற அந்த நினப்பு இருந்தாலே நம்மளை யாரையும் நம்ம வந்து அடிமையாக ஆக்கணுன்ற எண்ணம் நம்மளுக்கு யாருக்கும் வராது. வசியமாக்க வேண்டும், என் கணவர் என் பேச்சை கேட்க வேண்டும், யார்த்தோ யாரோ ஒருத்தவங்க பேச்சை கேட்கறதுக்கு பதிலாக என் பேச்சை என் கணவர் கேட்க வேண்டும். இதுதான் முக்கியம் நமக்கு தெரிஞ்சது. நீங்கள் அந்த குங்குமத்தை தினந்தோறும் சொல்லி சொல்லி இதே மாதிரியே சொல்லிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வசியமாகி விடுவார்கள். இதுக்கு பேர் வந்து என்னென்னா சிந்தூரம் வசியம்னு கூட இதுக்கு பேர் உண்டு. ஏன்னா பல பல வசியங்கள் இருக்குது. அதில் நான் நிறைய வசியங்களை பற்றி உங்களுக்கு நான் போடுறேன். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருக்கக்கூடாது, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரக்கூடாது. கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் மூக்கு கிட்ட ஒரு மாதிரி பண்ணுறதுனால எனக்கு பேசுகிறது ஒரு மாதிரி இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் பின்பற்றிக்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த குங்குமத்தை மாதவிடாய் சமயத்தில் வைக்கலாமாமான்னு கேட்பீங்க. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் தனியாக வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக அந்த குங்குமத்தை வச்சுக்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.